ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்றுக்கு நர்சரிக்கு போயிருந்தேன். அங்கே இந்த வாட்டர் ஆப்பிள் செடியை பார்த்தேன். ரொம்ப நாளாக வாட்டர் ஆப்பிள் செடி வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். இந்த வாட்டர் ஆப்பிள் செடியை பார்த்த உடனே எனக்கு பிடிச்சிருச்சு. என்னென்னா அதில் எவ்வளோ காய் கிடக்குன்னு பார்த்துக்கிடுங்க. வேறு எந்த செடியிலுமே இந்த அளவுக்கு காய் இல்லை. இந்த ஒரு செடியில் தான் நல்லா காய் இருந்துச்சு. சரி, அப்போ இந்த செடியே நம்ம வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு 150 ரூபா கொடுத்து இந்த செடியை நர்சரியிலேருந்து நேற்றுக்கு வாங்கிட்டு வந்தேன். நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்த இந்த வாட்டர் ஆப்பிள் மரத்தை நாம் இன்னைக்கு ஒரு பெரிய க்ரோ பேக்கில் நட போகிறோம். அதை பற்றினது தான் இந்த வீடியோ. நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம SJS vlogs சேனலில் மாடித்தோட்டம் பற்றின நிறைய வீடியோக்களை போட்டுக்கிட்டே இருக்கேன். மாடித்தோட்டம் பற்றின வீடியோக்கள் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கல்ல, இந்த பெரிய க்ரோ பேக்கில் தான் நாம் நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்த வாட்டர் ஆப்பிள் மரத்தை நட போகிறோம். அதுக்கு முதல்ல மரத்துக்கு தினமும் தண்ணி ஊற்றலைன்னா காஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தேங்காய் நாரை மேலே போட்டு வச்சுருந்தேன். அதை எல்லாத்தையுமே கொஞ்சம் ஒதுக்கி எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு பெரிய குழி தோண்டிக்கலாம். வாட்டர் ஆப்பிள் உடம்புக்கு ரொம்ப நல்லது, நீர்ச்சத்து நிறைய தரக்கூடியது, விட்டமின் சி இருக்குது அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனாலேயே மக்கள் நிறைய இந்த செடியை வாங்கி வீட்டிலையே வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம ஊர்லெல்லாம் அடிக்கடி முன்னாடி நிறைய மரங்களை பார்ப்போம். சின்னதாக ஜாம்பக்கான்னு சொல்லுவோம் அந்த பழத்தை. அதோட ஹைப்ரிட் வெரைட்டி தான் இந்த வாட்டர் ஆப்பிள். நான் வாங்கியிருக்கக்கூடிய இந்த வாட்டர் ஆப்பிள் சோப்பு கலர் பழம் தரக்கூடியது, நல்ல நீர்ச்சத்தும். இந்த வாட்டர் ஆப்பிளோட சுவையை பார்த்தீங்கன்னா லைட்டாக இனிப்பும் புளிப்பும் கலந்து நல்ல நீர்ச்சத்தோடு இருக்கும். மரமே இப்போ தான் வாங்கிட்டு வர்றேன். பழத்தை பற்றி எனக்கு எப்படி தெரியும்னு பார்க்குறீங்களா? எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு பெரிய மரம் நிற்கிது. அங்கேருந்து ஒரு நாள் ஒரு பழம் பறித்து சாப்பிட்டேன். இந்த பழத்தை சாப்பிட்டதுலேருந்து கடைகளில் வாங்கி சாப்பிடலான்னு கடைகளில் தேடி பார்த்தா இந்த பழம் கிடைக்கிறதில்ல. சரி, நர்சரியில் தான் பிளான்ட்டு கிடைக்குதே, நம்ம ஏன் கடைகளில் போய் பழத்தை வாங்கணும்? நம்ம தான் மாடி தோட்டம் வச்சுருக்கோம்ல, மாடி தோட்டத்திலேயே நம்ம ஒரு மரத்தை வளர்த்தா என்ன அப்படின்னு யோசிக்கும் போது தான் நர்சரிக்கு போயிட்டு இந்த வாட்டர் ஆப்பிள் மரத்தை வாங்கிட்டு வந்தேன். சரி நண்பர்களே, தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தால் உங்களுக்கும் போர் அடிக்கிறது மாதிரி இருக்கும். இப்போ வாட்டர் ஆப்பிளை நடதுக்கு நல்ல பெருசாகவே குழி தோண்டியாச்சு. ஏற்கனவே இந்த க்ரோபேக்கில் மல்பரி செடி நிற்கிறதுனால அதோட வேர்கள் தோண்டின குழியில் ஃபுல்லாகவே வந்திருக்கு. அந்த குழியில் உள்ள வேர்களை மட்டும் உடச்சி அப்படியே வெளியில் எடுத்துருவோம். இல்லைனா மல்பரி செடியோட வேர்கள் நம்ம வாட்டர் ஆப்பிளை வளர விடாமல் பண்ணிடும். அதனால அந்த வேர்களை எல்லாத்தையும் நல்லாவே பிடுங்கி எடுத்துக்கிட்டு குழியையும் நல்லா மரம் நடதுக்கு தகுந்தது மாதிரி கொஞ்சம் ஆழமாக மண் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருவோம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வாட்டர் ஆப்பிளை நடதுக்கு குழியை வந்து கிட்டத்தட்ட எடுத்து எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இனிமே நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த வாட்டர் ஆப்பிள் மரத்தை நட வேண்டியது தான். இந்த மரத்தில் அடிப்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வேர்கள் கவரை தாண்டி கீழே வரைக்கும் வந்திருக்கு. நம்ம இப்போ இந்த கவரை மட்டும் கிழிச்சி அப்படியே எடுத்துட்டு வேறு எதுவுமே டேமேஜ் ஆகாமல் அப்படியே வச்சுக்கிட்டு சுற்றி உள்ள மண்ணெல்லாம் போட்டு நல்லா மூடி விட்டுருவோம். இப்போ நம்ம வாட்டர் ஆப்பிள் மரம் இருந்த கவரை மெதுவாக அப்படியே கிழிச்சி வெளியில் எடுத்தாச்சு. கவரை கிழிச்சி வெளியில் எடுத்ததுக்கப்புறம் நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு இந்த சின்ன கவர்லையே எவ்வளோ அழகாக இந்த மரம் வேர் போட்டு வளர்ந்துருக்குன்னு. சைடில் உள்ள மண்ணெல்லாம் லைட்டாக அப்படியே சுரண்டி விட்டு வேர் கொஞ்சம் வெளியில் தெரிகிறது மாதிரி நம்ம மண்ணில் பூத்தி வைக்கணும். அப்போ தான் அந்த வேர்கள் இருக்கக்கூடிய மண்ணோட நல்லா ஒட்டி பிடிச்சி வேர் பிடிச்சி நல்லா மரம் வளர்ந்து நிறைய காய்களை கொடுக்கும். இப்போ கவர் எல்லாமே ரிமூவ் பண்ணியாச்சு. இனிமே மரத்தை நமக்கு எந்த பொசிஷனில் வேணுமோ அதை கரெக்டாக வைக்கணும். ஏன்னா மரம் சரிஞ்சு விழுந்துட்டா அது காற்றுல உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நல்லா ஸ்ட்ரைட்டாக நேராகவே பாதுகாப்பாக வச்சுக்கிட்டு சுற்றி உள்ள கேப் எல்லாத்தையுமே மண்ணை போட்டு நல்லா அப்படியே மூடி விட்டுறலாம். இப்போ மரத்தை நல்லா மண்ணை போட்டு மூடி விட்டாச்சு. இதுக்கு மேலே நம்ம ஏற்கனவே போட்டு வச்சிருந்த தேங்காய் நார் கழிவுகளை அப்படியே மேலே தூவி விடுவோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த தேங்காய் நார் கழிவை மேலே போடலைன்னா தண்ணி தினமும் நம்ம ஊற்றிட்டே இருக்கணும். ஒரு நாள் ஊற்றலைனாலும் காஞ்சி போயிடும், பிறகு மரம் அப்படியே பட்டு போயிடும். அதனால இந்த தேங்காய் நார் கழிவுகளை கொஞ்சம் மேலே போட்டோம்னா எங்கேயாவது நம்ம வெளியில் போயிட்டோம், தண்ணி ஊற்ற முடியாத சூழ்நிலை இருக்கும்போது ஒரு நாள் ரெண்டு நாள்னாலும் அந்த தேங்காய் நார் பிடிச்சி வச்சிருக்கக்கூடிய ஈரத்தை அப்படியே செடிகளுக்கு கொடுத்து செடியை காய விடாமல் பார்த்துக்கிடும். அதனால இந்த தேங்காய் நார் கழிவுகளை அப்படியே மேலே போட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. இதனால நம்ம மரங்களுக்கு தினமும் தண்ணி ஊற்றணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. 2 நாளைக்கு ஒருக்கா 3 நாளைக்கு ஒருக்கா நம்ம தண்ணி ஊற்றினாலே போதுமானது. ஆனால் மரம் நல்லா பெருசாக வளர்ந்ததுக்கப்புறம் மரத்துக்கு நிறைய தண்ணி தேவைப்படும். அதனால மரம் பெருசாக வளர்ந்ததுக்கப்புறம் தினமும் தண்ணி ஊற்றணும். இல்லைன்னா மரம் காஞ்சி போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம நட்டு வச்ச வாட்டர் ஆப்பிள் மரத்துக்கு நிறைய தண்ணி ஊற்றி விட்டுருவோம். இந்த க்ரோ பேக்கோட கீழே உள்ள பாட்டத்தில் உள்ள மண் நல்லா ஈரமாவது வரைக்கும் நிறைய தண்ணி ஊற்றி விட்டுறணும். அதுக்கப்புறம் நம்ம மேலே மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டாலே போதும்.
வாட்டர் ஆப்பிள் சாப்பிடாதவங்க பக்கத்தில் எங்கேயாவது உங்களுக்கு கிடைக்கும் போது சாப்பிட்டு பாருங்கள். அதை டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எவ்வளோ நாளும் நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். இதில் கலோரிகளும் குறைவாக தான் இருக்குது. இந்த பழம் உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. என்னதான் கடைகளில் போய் நாம் பழங்களை வாங்கி சாப்பிட்டாலும் நம்ம மாடி தோட்டத்துலேயோ வீட்டு தோட்டத்துலேயோ நம்ம ஒரு மரத்தை வச்சு வளர்த்து அதிலிருந்து காய்களை பழங்களை பறித்து சாப்பிடக்கூடிய அந்த சுகமே தனிதான். இதை அனுபவித்து பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் அந்த சுகம் தெரியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இப்போது நாம் நட்டு வச்ச வாட்டர் ஆப்பிள் மரத்துக்கு தண்ணி ஊற்றி முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற மாடித்தோட்டம் பற்றின வீடியோக்களுக்கு நம்ம SJS vlog சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.